பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழில கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்த ஒரென மறுப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளருகின்றாள். அன்னை தமிழை ஆராதித்து வணங்கி Tamilalayam தலைநிமிர் தமிழே உயிர் தமிழாலயம் சிறார்களம் இன்று நானூற்று அறுபதாம் நாளை நோக்கியும் தமிழரங்கம் இது சாதனையாளர்களின் சங்கமமாகவும் மங்கையர் அரங்கம் இது மாற்றத்திற்கான களமாகவும் தமிழினை வளர்த்து கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய தமிழ் ஆலயத்திற்கும் தமிழாலயத்தின் நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை முதலில் தெரிவித்துக் கொண்டு தமிழால் இணைந்து தமிழை நேசித்து தமிழை சுவாசித்துக் கொண்டிருக்கும் அத்துணை தொப்புள் கொடி உறவுகளுக்கும் என்னுடைய இரவு வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு தமிழாலயம் சிறார்களம் இன்று நானூற்று அறுபதாம் நாளின் சிறந்த நிகழ்வு எப்படி துவங்கியது என்று நினைப்பதற்குள் ஒன்பது மாதங்களை கடந்து பத்தாம் மாதத்தில் நம்முடைய சிறார்களம் காலடி எடுத்து வைத்துள்ளது. இப்படி நானூற்று அறுபது நாளும் இந்த குழந்தைகள் தன்னுடைய பேச்சு திறமையை வளர்த்து கொண்டு உள்ளார்கள். அப்படிப்பட்ட இன்றைய நாளில் இன்றைய நானூற்று அறுபதாம் நாளின் சாதனையாளராக பதினெட்டு இரண்டு இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று நம்முடன் இணைந்திருப்பவர் தீபா ஹரிமினால் எனக்கூடிய ஐந்தாம் வகுப்பு குழந்தை. அகவை பத்தியானாலும் சிறார் களத்திற்கு இன்றைய ஒரு சிறந்த பேச்சாளராக இருப்பதால் ஹரிமினால் அவர்களை இருக்கரம் குவித்து வணக்கங்களை கூறி வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். சிறப்புடா கண்ணா. இன்றைய தலைப்பு, குழந்தை எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு தேசப்பிதா என்றும் தன தனக்காக இன்றி பொது நலத்திற்காக தன் உயிரையை கொடுத்து கோட்சேவிலர் சுடப்பட்டு நம்முடைய தேசப்பிதா என்று அழைக்கக்கூடிய மகாத்மா காந்தியடிகள் பெருமைகளை சிறப்பாக கூற காத்து கொண்டிருப்பதால் குழந்தையை வரவேற்று இந்த நிகழ்வானது காந்தியடிகளை பற்றி கேட்பதற்காக ஹரிமினாலிடம் நான் இப்போது ஒப்படைக்கிறேன். ஹரிமினால், இனி இந்த தளம் உங்களுடையது, நீங்கள் நன்றாக பேச வேண்டும்.
என் பெயர் தீபா ஹரிமீனால். நான் சிஎம்எஸ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இன்று காந்தியை பற்றி பேச போகிறேன். தமிழ் என் தமிழ் என் மூச்சு, அதுவே என் பேச்சு. தமிழ் தாய்க்கு என் முதல் வணக்கம். தமிழாலய சிறார் களம் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை தொடங்குகிறேன். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் என்று இந்திய நாட் இந்திய தேச நாட்டுக்காக விடு பாடுபட்ட பாடுபட்டவரான நமது தன் தேச தந்தையான மகாத்மா காந்தியை பற்றி பேச போகிறேன். இவரது இயற்பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி என்பதாகும். இவர் ஆயிரத்தி தொள்ள ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் நாள் குஜராத் மாநிலத்தில் உள்ள போர்பந்தர் என்னும் ஊரில் பிறந்தார். இவரது பெற்றோர் கரம் காந் கரம்சந்த் காந்தி, தாயார் புத்லி புத்லி புத்லிபாய். இவரது தாய்மொழி குஜராத்தி. இவரது மனைவி பெயர் கஸ்தூரிபாய் என்பதாகும். இவர் தனது பதிமூணு வயதில் திருமணம் செய்து கொண்டார். காந்திக்கும் கஸ்தூரிபாய் தம்பதிகளுக்கும் ஹரிலால், மணிலால், ராம்தாஸ், தேவதாஸ் ஆகிய நான்கு ஆண் குழந்தைகள் பெ ஆண் குழந்தைகள் உள்ளது. இவரது இவர் சிறு வயதில் பார்த்த ஹரிச்சந்திரா நாடகம் நேர்மை தொடர்பாக அவர் அவரின் மனத்தை பொறும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஹரி ஹரிச்சந்திரன் கதையை உண்மை என நம்பி காந்தி ஹரிச்சந்திரனை நினைத்து பலமுறை அழுதுள்ளார். பதினாறு வயதில் தனது தந்தையை இழந்தார் காந்தி. படிப்பில் சுமார்தான், ஆனால் தே ஆனால் நேர்மையான மாணவர் நேர்மையான மாணவராக விளங்கினார். பள்ளியில் ஆசிரியர் அனுமதித்தும் காப்பி அடிக்க மறுத்தார். பதினெட்டு வயதில் பார் பதினெட்டு வயதில் பாரிஸ்டர் என்ற வழக்கறிஞர் கல்விக்காக இங்கிலாந்து சென்றார். கல்வி காந்திக்கு மகாத்மா என்னும் கௌரவத்தை வழங்கியவர் ரவீந்திரநாத் தாகூர் ஆவார். காந்தி வா காந்தி காந்தி வாழ்நாள் வாழ்நாள் தென் ஆப்பிரிக்காவில் இருபத்தி ஓரு ஆண்டுகள் வாழ்ந்தார். அங்கு அங் ஆங்கிலேயர் ஆட்சியில் நிறவெறியும் இப் இன பாகுபாடும் காந்தியை வரு வகு வெகுவாக பாதித்தது. பிரிட்டோரியா சென்ற பிரிட்டோரியா செல்ல ரயிலில் பயணம் செய்ய காந் காந்தி அவர் ஒரு வெளி வெள்ளையர் இல்லை என்ற காரணத்தினால் தூக்கி எறியப்பட்டார். எந்த ரயில் நிலையத்தில் அவர் தூக்கி எறியப்பட்டாரோ அதே ரயில் நிலையத்தில் அவருக்கு ஒரு சிலை வைக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒத்துழைமை ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்திய தேச ஆங்கில காங்கிரஸ் இந்தியா இயக்கத்தின் தலைவராக துட தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் நீ அதன் பின்னர் காந்தி பல மாற்றங்கள் ஏற்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இந்தி இந்தியா வழி இந்தியாவில் இந்தியர்களால் தயாரிக்கப்படும் உப்பு வரி விதிக்கப்பட்டது ஆங்கிலேய அரசால். சத்தியாகிரக முறையில் அதை எதிர்த்தார். மார்ச் இரண்டாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு அகமதாபாத் அகமதாபாத்திலிருந்து தண்டி நோக்கி முன்னூத்தி எண்பத்தி ஐந்து மைல் நடை மைல் நடைப்பயணம் தொடங்கினார். இருபத்தி ஐந்து நாட்கள் நடைபயணம் மேற்கொண்டு உப்பு தயாரித்து பொதுமக்களுக்கு விநியோகித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஒத்துழையாமை இயக்க இயக்கத்தை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தில் போராட்டத்தில் வெளி வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தை தொடங்கினார்.
ரவுலட் சட்டம், ஜா ஜாலியன்வாலாபாக் படுகொலை எதிர் எதிராக குரல் கொண்டார் குரல் கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு டெல்லியில் தீ மூட்டி அந்நிய ஆடைகள் எரிக்கப்பட்டன. கைராட்டை நா கைராட்டை நூல் கைராட்டை நூற்று அந்த நூலை கொண்டு கைத்தறிகள் நெய்து அதனை உடை உடுத்த வேண்டும் என்று கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மதுரைக்கு சென்று ஆடையை மாற்றினார். காந்தி எழுதிய சுயசரிதை சத்திய சத்திய சுதந்திர சத்திய சோதனை செய் சத்திய சோதனை என்ற பு புத்தகம் குஜராத் மொழியில் எழுதினார். பின்னர் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. காந்தியின் தியாகத்தை நிலை கூ நிலை கூர்ந்து வகை நினைவு கூறும் வகையில் அவர் பீர அவர் பிறந்த அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தியாக நாடு முழுவதும் உள்ள அணு அனைத்து மதுக்கடைகளும் மூடப்பட்டிருக்கும். மதுரையில் மதுரையில் ராணி மங்கம்மாள் காலத்தில் மை அமைக்கப்பட்ட கட்டிடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் கா காந்தி அருங்காட்சியகம் செய் செயல்பட்டு வருகிறது. நான்கு கண்டங்கள், பனிரெண்டு நாடுகள் கு கு குடியுரிமை சட்டம் கொண்டு வர இல இவரே காரணமாக இருந்தார். காந்தி இறந்த இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகு பிரி பிரிட்டிஷ் அரசு காந்தியின் படம் பொதிந்த தபால் தலை வெளியிடப்பட்டது. ஆயுதம் ஆயுதம் நன்றி.
ஹரிமி ஹரிமினால் ஹரிமினால் ஆஹ் முடிச்சிடலாமா?
அம்மா நன்றி.
சிறப்புடா, நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிற ஹரிமினால். ஒரு ஒரு ஆண்டோடையும் ரொம்ப ரொம்ப அழகா சொல்லியிருக்கிற. ஆனாலும் வந்து ஆஹ் சொல்லிடம்மா,
அம்மா வந்து நேத்து தாங்கம்மா இத வந்து எழுதணும், அதனால தாங்கம்மா கொஞ்சம்
தடுமாற்றமாயிடுத்து. நல்ல நிறைய நிறைய செய்திகள் சேகரிச்சிருக்கிற.
ஆமாங்கம்மா.
ஆனா உள்ள வந்து நல்லா சரளமா படிக்கணும். நம்ம பேசுறோம் அப்படின்னா ஒரு நாலு தடவை வீட்டுல படிச்சிருக்கணும், சரியா? நீ போனது நல்லதா, போனது மட்டும் நல்லா தான் பேசு. இந்த தடவை கொஞ்சம் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா உள்ள வந்து ரொம்ப வந்து உச்சரிப்புக்கெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா. ரவீந்திரநாத் தாகூர் சொல்லு.
ரவீந்திரநாத் தாகூர்.
தாகூர் சொல்லு.
ரவீந்திரநாத் தாகூர்.
ஜாலியன் வாலாபாக் படுகொலை.
ஜாலியன் வாலாபாக் படுகொலை.
சுயசரிதை.
சுயை
சுயசரிதை. சத்திய சோதனை.
சத்திய சோதனை.
ராணி மங்கம்மாள்.
ராணி மங்கம்மாள்.
காந்தி அருங்காட்சியகம்.
காந்தி அருங்காட்சியகம்.
நான்கு கண்டம் பன்னிரண்டு நாடுகள்.
நான்கு கண்டம் பனிரெண்டு.
காந்தி படம் பொறித்த தபால் தலை.
காந்தி படம் புரிந்த பொறித்த பொறித்த
பொறித்த தபால் தலை.
தலை.
இத்தனை வார்த்தைகள் உச்சரிக்கும் போது பிழைகளா வந்தது, சரியா? பரவாயில்ல, நமக்கு எடுத்த உடனே நம்மளால மிதி வண்டி ஓட்ட முடியுமா?
இல்லைங்கம்மா.
எத்தனை தடவை கீழே விழுவோம்?
நிறைய தாட்டிங்கம்மா.
உன்னுடைய ஒளி வாங்கி நிறுத்த வேண்டாம், ஒளி வாங்கி வையி. நீ நான் கொஞ்ச நேரம் பேச போறோம். நிறைய வாட்டி கீழே விழுவோம் இல்லையா? அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன செய்வோம்?
நம்மளே ஓட்டிடுவோங்கம்மா.
நம்மளே ஓட்டும். சரியா? அப்போ இன்னைக்கு நம்ம கீழே விழுந்துட்டோன்றதுக்கு நம்ம நாளைக்கு அவன் மிதி வண்டி எடுத்து ஓட்டாம இருப்போமா?
ம். இல்லைங்கம்மா.
இருக்க மாட்டோம். நல்லா என்ன செய்யும்? ஓட்ட ஓட்டதான் பழக்கமாகும். அது போல இந்த தடவை தப்பு வந்த பரவாயில்ல, அடுத்த தடவை அடுத்த மாசம் ஆஹ் நாளைக்கு இன்னைக்கு ராத்திரிக்கு மார்ச் மாசத்துக்கு தேதி விட்டுடுவேன். அப்போ மார்ச் மாசம் ரெண்டு நாளைக்கு நீ பேசு. சரியா? நம்ம நிறைய பேச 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 பேசதான் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா நமக்கு வந்து பேச்சு திறமை வளரும். சரியாம்மா? சரியா?
ஆ சரி.
நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன், நிறைய சிறப்பான செய்திகள், நிறைய இந்த நாங்க பத்தாம் வகுப்பு வரலாற்றுக்கு சொல்லி கொடுக்கிற மாதிரி காலக்கோட்டு வரைபடம் மாதிரி எல்லாத்தையும் ஆண்டோடவும் ஆண்டில் நடந்த நிகழ்வோடவும் அழகா சொல்லியிருக்கிறீங்க. சிறப்பு. தமிழே என் மூச்சு, தமிழே என் பேச்சு, அப்படித்தானே ஆரம்பிச்சேன்.
ஆமாங்கம்மா.
தமிழே என் மூச்சு, தமிழே என் பேச்சு சொல்லு.
தமிழே என் மூச்சு, தமிழே என் பேச்சு.
ஆஹ் பேச்சுன்னு வரக்கூடாது, பேச்சு. சரியம்மா? அழகு அழகு, சிறப்பா சொல்லியிருக்கிற.
சரி.
ஆஹ் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்ற அழகான பாடலினை பாடி மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இரண்டாம் நாள் குஜராத் மாநிலம் போர்பந்தரில் கரம்சந்த் காந்திக்கும் புத்திலிபாய் அம்மையாருக்கும் குஜராத்தில் மகனாக பிறந்தார் என்றும் பதிமூன்று வயதிலேயே இவர் திருமணம் செய்து கொண்டார். இவருடைய மனைவி கஸ்தூரிபாய். இவர்களுக்கு நான்கு குழந்தைகள் பிறந்ததாகவும் சிறு வயதில் இவர் பார்த்த ஹரிச்சந்திர நாடகம் இவரது மனதை தொட்டதாகவும், அதாவது நாடகத்தை பார்த்துவிட்டு கதையோடு இணைந்த கதாபாத்திரமாக ஹரிச்சந்திர பாத்திரத்தோடு தானும் இணைந்து ஹரிச்சந்திரன் நினைத்து நினைத்து அழுத காலங்கள் அதிகமாக இருந்தது என்று குழந்தை இன்று ஹரிச்சந்திர நாடகத்தின் பெருமையை அழகாக கூறினார். பள்ளியில் இருக்கும் ஆசிரியர் தேர்வு எழுதில் பக்கத்தில் இருக்கும் மாணவரை பார்த்து தேர்வு எழுத கூறிய தேர்வு எழுத கூறிய பொழுதும் தான் தேர்வு எழுதாமல் பிழையாக எழுதி மதிப்பெண் பெற்றதால் அவர் இன்றும் அவருடைய கதையானது இன்றும் போற்றப்படுகிறது என்றும், ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் நம்முடைய தேசப்பிதாவிற்கு மகாத்மா காந்தி என்ற பட்டத்தினை கொடுத்தார் என்றும், ஆங்கிலேயர்கள் நம்மை இன பாகுபாடுகளாக பிரித்த பொழுது, வெள்ளை இன மக்கள் கருப்பு இன மக்கள் என்று பிரித்த பொழுது காந்தியடிகள் வெகுவாக அவர்களை இகழ்ந்தார் என்றும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஒத்துழையாமை இயக்கமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காங்கிரஸ் இயக்கத்தின் தலைவராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு உப்பு வரிக்காக மார்ச் மாதம் இரண்டாம் தேதி முன்னூத்தி எண்பத்தி ஐந்து மைல் தூரம் அகமதாபாத்திலிருந்து தண்டி வரை நடந்து சென்று தண்டி யாத்திரை புரிந்து உப்பினை வியாபாரமாக செய்தவர் என்றும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்கியார் என்றும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வெள்ளையனை வெளியேறு இயக்கத்தின் மூலம் வெள்ளைய இயக்கத்திற்கு புரட்சியை உருவாக்கியவர் என்றும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தில்லியில் அந்நிய துணிகளை தீமூட்டி எரித்து அந்நிய துணிகளுக்கு விடை கொடுத்தவர் என்றும், கைராட்டை அணிந்து கதராடை செய்தவர் என்றும், இவர் எழுதிய சுயசரியா சுயச சுயசர் இவர் எழுதிய சுயசரிதை, சத்திய சோதனை முதலிய புத்தகங்கள் குஜராத்தில் இருந்தாலும் பிறகு தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது என்றும், ஆய் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி காந்தியடிகள் இவ்வுலகை விட்டு பிரிந்த அந்நாளில் ஒவ்வொரு வருடமும் அந்த தேதியில் காந்தி ஜெயந்தி விமர்சையாக கொண்டாடப்படுவதாகவும், அன்று மதுக்கடைகளுக்கு விடுமுறை விடப்படும் என்ற சிறப்பான செய்தியை இன்று குழந்தை ஹரிமினால் செம்மையாக தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு காந்தி அருங்காட்சியகம் தொடங்கப்பட்டதாகவும், காந்தி இறந்த பிறகு இருபத்தி ஓரு ஆண்டுகள் கழித்து காந்தி படம் பொறித்த தபால் தலை அரசினால் வெளியிடப்பட்டு மகாத்மா காந்திக்கு பெருமை சேர்த்து விடையத்தின என்று சிறப்பாக கூறிய குழந்தை ஹரிமினால் அவர்களுக்கு தமிழாலயம் சிறார் களம் சார்பாகவும் நிறுவனர் ஐயா அவர்களின் சார்பாகவும் குழந்தை பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு எல்லா செல்வங்களும் வளங்களும் பெற்று வாழ்க்கையில் இன்னும் பல வெற்றிகளை பெறுவதற்காக குழந்தையை வாழ்த்தி ஆசீர்வதித்து தமிழாலயத்தின் சிறார்களம் இன்று நானூற்று அறுபதாம் நாளை சிறப்பாக முடித்தது. நாளை மற்றொரு பேச்சாளரோடு உங்கள் முன் இணைகிறேன் என்று கூறி இந்த நாளானது இறையருளால் ஈசனருளால் இணைந்த முடிவுற்றது. நன்றி ஹரிமினால், நன்றி ஐயா, நன்றி உறவுகளே, நன்றி.
நன்றிங்கம்மா.